Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ருசியாக இருக்கும். அதிகமான வேலை செய்ய நம்மளுக்கு சில நேரம் சோர்வாக இருக்கும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு குழம்பு செஞ்சு பாருங்கள். சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும், உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 5 சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு 6 பல்லு பூண்டும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாவும் அரை துண்டு இஞ்சியும் சேர்த்து இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. அது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே சேர்த்துக்குங்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இன்னைக்கு ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம என்னென்ன வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ண போகிறோமோ அது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு 2 உருளைக்கிழங்கும் ஒரு கேரட்டு, கொஞ்சமாக ஒரு கப் அளவுக்கு பட்டாணி சேர்த்துருக்கேன். இது கூடவே பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகாவையும் கீரி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே நான் கொடமிளகா ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே இந்த காயெல்லாம் வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல பேஸ்ட்டு, அதையும் இப்போ இதை ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதோடைய பச்சை வாசனை ஓரளவுக்கு போகணும். அது வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாசனையெல்லாம் போன பிறகு இதுக்கு தேவையான மசாலா பொடியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து அதிகமான மசாலா தேவைப்படாது. தனியாத்தூள் ஒரு அரை டீஸ்பூனும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி, அதாவது ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த காய் வந்து வேகிறதுக்காக மட்டும்தான் இந்த தண்ணி இப்போ ஆட் பண்ணுறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இதை நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்க. காய் எல்லாமே நல்லா ஓரளவுக்கு ஒரு 80% அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ வந்து நான் இன்னைக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பு தேங்காயில், அரை மூடி தேங்காயில் எடுத்த பால் இது. செகண்ட் டைம் எடுத்த பாலை இப்போ நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு கப் அளவுக்கு இருக்கும். இந்த தேங்காவை இப்போ ஆட் பண்ணிட்டு தேங்காய் பாலை ஒரு மூடி போட்டு 15 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் அப்படியே பாயில் ஆக விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேங்காயில இருந்து நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து டேஸ்ட் கொடுத்துரும்.
இந்த மாதிரி வந்த பிறகு இப்போ ஃபஸ்ட் டைம் எடுத்து வச்ச தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு கப் அளவுக்கு இதையும் ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் சேர்க்குற தேங்காய் பால் ஆட் பண்ண பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு 2-3 நிமிஷம் இது வந்து நல்லா ஒரு கொதி வந்து லைட்டாக நுர வரும்போது நீங்கள் கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு 2 நிமிஷம் தான் அந்த கொதி வர ஆரம்பித்ததும் நீங்கள் வந்து கேஸை ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். ஒரு சூப்பரான தேங்காய் பால் குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். உடலுக்கும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு குழம்பு இது. எப்பவுமே காரசாரமாக சாப்பிட்ற நம்ம இந்த மாதிரி தேங்காய் பாலில் ஒரு குழம்பு செஞ்சு சாப்பிடும்போது நம்ம வயிறுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.